ஊரில் வீடு வாங்கியிருக்கேன் சொந்தமாக, கடன் கட்டணுமா, அதை வாங்கி நகையெல்லாம் வச்சுருக்குங்களா.
இவங்களை விட்டுட்டு போனேன் இல்லை மேடம், ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷம் எங்கள் ஊரில் இருந்தேன் மேடம். அப்போ போய் நான் ஒரு ஏழரை லட்சத்துக்கு ஒரு வீடு விற்றாங்க மேடம். சரி நமக்கு அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்கினேன் மேடம். என் என் நகை எங்கள் அக்கா நகையெல்லாம் சேர்த்து பதினஞ்சு பவுன் அடகு வச்சு மூன்றரை லட்சம் கையில் வச்சுருந்தேன் மேடம். எல்லாம் போட்டு இப்போ எட்டு லட்சத்துக்கு வீடு வாங்கினேன் மேடம்.
இது ஆடு மாடெல்லாம் மேய்ச்சி மூன்று லட்சம்.
அதுக்கு முன்னாடி நான் டென்த்து முடிச்சதுலேருந்து இப்போ முப்பது வயசு முடிக்க வேலை செஞ்சேன் மேடம். எங்கள் அக்கா கட்டி கொடுத்து அந்த கடனை அடைச்சிட்டு நான் வேலை செஞ்சேன் மேடம்.
இங்கே வந்து நான் வந்து இங்கே வந்துட்டு நான் அதை கட்டணும் கட்டணும் எங்கள் கடனை கட்டணும் எங்கள் கடனை கட்டணும் பேசினா எங்களுக்குள்ளே இந்த ஈகோ பிரச்சனை தாங்க. இதில் தான் சண்டை உருவாகிறதுங்க.
இல்லை மேடம், இவங்க நான் உனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன் கொடுக்க மாட்டேன் அப்படின்றப்ப அப்போ நான் என்னோட கடனை நான் தானே மேடம் கட்டணும்.
அவளுக்கு அவளோட பாதுகாப்பு பார்த்துக்கணும்ல.
திருப்ப மேடம் திருப்ப கூப்பிட்டு வரும்போதுங்க எனக்கு என்ன இருக்குது என்ன இருக்குன்ட்டு கேட்டுச்சு.
சரி சக்திவேல், நடந்த விஷயம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்க ஒரு விஷயம் ஒரு விஷயம் சொல்றீங்க, நீங்க குடிப்பழக்கம் இருக்குல்ல உங்களுக்கு, நீங்களே சொல்றீங்க ஒரு நாளைக்கு குடிக்க ஆரம்பிச்சா மூணு நாளைக்கு கண்டினியூஸா குடிப்பீங்கன்னு.
சொல்லுங்க. ஆமாங்க ஆமாங்க,
அது வந்து ஒரு அடிக்ஷன்.
நான் திருத்திக்கிறேன் திருந்திக்கிறேன்.
ஓகே, அதுலேருந்து நீங்க திரும்பி வர உங்களுக்கு ஏதாவது சென்டருக்கு போகணுமா? டி அடிக்ஷன் சென்டருக்கு போகணுமா?
அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
சரி, நான் ஒரு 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 ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ்னு ஒரு அசோசியேஷன் இருக்கு.
சரிங்க
நீங்க இருக்கிறது ஊர்லயே பல பேர் இருப்பாங்க.
சரிங்க
அவங்கள நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறேன் உங்களுக்கு.
சரிங்க
அவங்க உங்களுக்கு இதுலேருந்து வெளியே வரத்துக்கு உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
சரிங்க.
ஹலோ.
Hello miss, good morning mister Megavannan.
ஆ சொல்லுங்க ma'am. Good morning. சொல்லுங்க மேம். சரி.
சக்திவேல்னு அவரோட பேர்.
சரி.
அவருக்கு திருந்து வாழணும்னு இன்டென்ஷன் இருக்கு.
சரி.
பட் என்னன்னா அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி கொஞ்ச நாளைக்கு குடிக்காம இருக்காரு. ஆனால் ஆரம்பிச்சா மூணு நாளைக்கு கண்டினியூஸாக குடிக்கிறாரு.
அதுதான் ஆல்கஹாலிக்.
அண்ட் குடிச்சாச்சுன்னா அவர் ஒய்ஃபை ரொம்ப அடிச்சு உட உதச்சி சூடு வச்சு அந்த பொண்ணு கை காலெல்லாம் நடுங்குது.
ஆமா. அது அவரோட ப்ராப்ளம் இல்லை, அது இசம் நோயோட தன்மை அது.
ஓகே.
அது வந்து இசம் உள்ள ஆல்கஹால் உள்ள போனோடனே நார்மல் பர்சன் வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க.
ம்
எங்களை மாதிரி குடிகாரங்கெல்லாம் வந்து அது வந்து உள்ள போனோடனே வேற மாதிரி ஆயிடும். ஏன்னா மென்டல் அப்சஷன், பிசிக்கல் அலர்ஜி.
ம்
அது அது என்ன பண்ணுன்னா உள்ள போயிட்டு என்ன பண்றோன்னு கூட தெரியாது, பிளாக் அவுட் ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடும்.
ம் ம்
அவர் உண்மையிலேயே நீங்க வந்து அவர் குடியை விட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒய்ஃப் மேல ஒரிஜினல் லவ் வச்சிருப்பாரு.
ம்
அந்த குடிதான் அவர் அது மாதிரி பண்ணுது.
ம்
மீட்டிங் வந்தா சரியாயிடும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ட்ரீட்மெண்ட்லாம் கிடையவே கிடையாது மேம். சொல்லிடுங்க, அது ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாது.
நான் சொல்லிட்டேன், நான் நம்பர்ஸ் கொடுக்குறேன், கொஞ்சம் பார்த்துங்க மேகவண்ணன்.
ம் சரி, கண்டிப்பா மேடம், நான் அதுக்கு தானே இருக்கேன்.
Thank you so much, thank you so much.
அவர் வந்தா தான் நாங்க நல்லா இருக்க முடியும்.
இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். மிஸ்டர் சக்திவேலும் காட்டுராணி அவங்களும் லைஃப்பில் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் நம்ம எல்லாரும் இந்த முயற்சி எடுக்கிறோம்.